அக்பரின் ஆப்பிளும் திருட்டு குரங்கும்.
மாமன்னர் அக்பர் ஒரு இயற்கை விரும்பி. தனது அரண்மனையை சுற்றி பழமரங்களை நட்டு வளர்த்து வந்தார். அவருடைய அரண்மனையில் ஆப்பிள் மரங்கள் இருந்தது. அதில் ஆப்பிள் பழங்கள் கொத்து கொத்தாக அழகாக இருந்தது. அந்த பழங்களை மன்னர் எப்பவுமே ரசிப்பதுண்டு. ஒரு நாள் காலையில் அரண்மனையில் உள்ள ஆப்பிள் மரத்தில் ஒரு பழம் கூட இல்லாமல் காணாம போனது. இதனை கண்ட மன்னர் மிகவும் கோபமடைந்து காவலர்களை கத்தினார். காவலர்களும் மரத்தில் ஆப்பிள் பழத்தை காணாமல் அதிர்ச்சி அடைந்தனர். மன்னர் அக்பர், எனது தோட்டத்தில் திருட்டு நடக்கிறது, நீங்கள் எதையும் கண்டுபிடிக்கவில்லையா என்று கோவப்பட்டார். மன்னா, யாரும் தோட்டத்துக்குள் வரவில்லை, தடயமே இல்லை என்று கூறினார்கள். அப்போது அந்த இடத்திற்கு நமது பீர்பால் வந்தார். அவர் அந்த ஆப்பிள் தோட்டத்தில் ஏதாவது தடயம் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருந்தார். அங்கே மரத்தின் அடியில் சில ஆப்பிள் தோல்கள் இருந்தன. அவற்றில் குரங்கு பற்களின் குத்திகள் இருப்பதை அவர் கண்டார். மன்னா, இதை பாருங்கள். இது சாதாரண மனித திருட்டு அல்ல. குரங்கு தான் சாப்பிட்டது. ஆனால் குரங்கு தனியாய் செய்யாது. யாரோ ஒரு மனிதன் தான் பழகி அனுப்பியிருக்கிறான். அதன் பிறகு பீர்பால் ஒரு யுத்தி செய்தார். அரண்மனையில் வேலை செய்பவர்கள் அனைவரையுமே முன்னால் வரிசையில் நிற்க சொன்னார். ஒரு குரங்கை கொண்டு வந்து அவர்கள் முன் நிறுத்தினார். இந்த குரங்கு இப்போது அவனுக்கு உணவு கொடுத்தவரிடம் ஓடி போகும். இப்ப பாப்போம் யாரிடம் செல்கிறது என்று பீர்பால் சொன்னார். குரங்கு கழுத்தில் இருந்த கயிற்றை அவிழ்த்தவுடன் குரங்கு உடனே ஒரு வேலைக்காரன் பக்கம் ஓடியது. அவனது பையில் திறந்தார்கள். அதில் ஆப்பிள்கள் இருந்தது. பக்கத்தில் இருந்த மற்ற வேலைக்காரர்களும் காவலர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். பீர்பால் இவன் தான் குற்றவாளி என்று கூறினார். உடனே அந்த திருடனை கைது செய்தனர். மகிழ்ச்சி அடைந்த அக்பர், அற்புதம் பீர்பால், உன் அறிவும் சாமர்த்தியமும் நிச்சயம் இங்கு யாருக்கும் இல்லை என்று புகழ்ந்தார். சுற்றியுள்ள அமைச்சர்களும் பீர்பாலை வாழ்த்தினர். பீர்பால் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்தார். குற்றம் மறைந்தாலும் கூற்றம் மறைக்காது. குற்றம் செய்தவன் எவ்வளவு மறைத்தாலும் உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் செய்யாமல் சேற்றரை கொல்லும் செய்தற்கே செய்யாமை கொல்லும் தவிர என்று கூறியிருக்கிறார். அதாவது குற்றம் செய்தவர் தானாகவே தன் குற்றத்தால் வீழ்வார்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.